ஆதலால் அவர் தேவ தூதருக்கு உதவியாக கைகளை கொடுக்காமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். ஆதாமின் சந்ததிக்கு அல்ல, ஆபிரகாமின் சந்ததிக்கு. ஆதாமின் சந்ததி முழு மனுஷ சமுதாயமும். ஆனால் ஆபிரகாமின் சந்ததி விசுவாசிக்கிறவர் மாத்திரம்தான். ஆபிரகாமின் சந்ததிக்குத்தான் அவர் உதவியாக இருக்கிறார். விசுவாசிக்காத யாரையும் அவர் ரட்சிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆபிரகாமை போல காணாததை விசுவாசிக்கிற விசுவாசம் நமக்கு அவசியம். காண்கிறதை விசுவாசிக்கிற விசுவாசம் நமக்கு தேவையில்லை. அது விசுவாசம் இல்லை, அது ஒரு மதத்தை சார்ந்தது. கிறிஸ்துவ ஏற்றுக்கொள்கிற விசுவாசம் காணாததை விசுவாசிப்பது. அதான் ஆபிரகாமின் சந்ததி. வசனம் நிறைவேறின பின்பு அதை விசுவாசிக்க அவசியம் இல்லை. நிறைவேறாத சமயத்தில் தான் நாம் விசுவாசிக்க வேண்டும். என் நோய் சுகமாயிற்று, என் பிரச்சனைகள் அழிக்கப்பட்டது, என் தேவைகள் சந்திக்கப்பட்டது, என் கடன்களை தேவன் அழித்து விட்டார், என்னை வருத்தப்படுத்துகிற எத்தனையையும், என்னை ஆளுகிற அத்தனையும், என் மேல் அதிகாரம் செலுத்துகிற அத்தனையையும் அவர் நிர்மூலமாக்கி விட்டார். இதுதான் விசுவாசம். நம்மை அடிமைப்படுத்துகிற அனைத்திலிருந்து என்னை விடுதலாக்கி விட்டார். இதை விசுவாசித்த பின்புதான் இதை நாம் அடையலாம். இல்லை, அவர் என்னை விடுதலாக்கிட்டா அதுக்கப்புறம் நான் விசுவாசிக்கிறேன், அது அல்ல. அவர்கள் ஆபிரகாமின் சந்ததி அல்ல. ஆபிரகாமின் சந்ததி அடைவதற்கு முன்பாகவே விசுவாசிப்பது, அடைந்ததாக விசுவாசிப்பது. அதனால் தான் அவர்கள் அடைகிறார்கள். இப்படி விசுவாசிக்காத யாரையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்களை விடுதலாக்குவதும் இல்லை. அப்படி விசுவாசிக்காத யாரும் அடைவதும் இல்லை. அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராக இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியது இருந்தது. ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிற யாவருக்கும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராக இருக்கிறார். பாவங்களை நிவர்த்தி செய்கிறவர் அல்லது பாவங்களை பாவங்களுடைய அவசியத்தை விளக்குகிறவர்.
அல்லது நீக்குகிறவர்.
என்னால் குடிக்காம இருக்க முடியாது, அது அவசியம். அந்த அவசியத்தை நிவர்த்தி செய்கிறவர் அல்லது அந்த அவசியத்திலிருந்து நம்மை விடுதலாக்குகிறவர். அந்த கட்டாயம், அதை நம்ம தவிர்க்க முடியாது, அதை அவர் நிவர்த்தி செய்கிறார். பாவங்களை நிவர்த்தி செய்கிறவர். அவர் இரக்கமும் உண்மையுள்ளவர். இரக்கம் மாத்திரமல்ல, அதை உண்மையாகவே நிவர்த்தி செய்வார். இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராக இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியது இருந்தது. ஏனெனில் அவரும் நம்மை போல மரணத்தை ருசி பார்த்தவர், அல்லது மரணத்தின் அதிகாரத்துக்கு உட்பட்டிருந்தவர், அல்லது பாவங்கள் செய்வது அவசியம், கட்டாயம், நிர்பந்தம், அந்த நிர்பந்தத்தை அனுபவித்தவர். அதான் அவர் நமக்கு ஒப்பாக வேண்டியது இருந்தது, தன் சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியிருந்தது. அவரும் அதே நிர்பந்தத்தை, அதே போராட்டத்தை அனுபவித்ததினால்தான் அவர் நமக்கு பிரதான ஆசிரியராக இருக்கிறார். அதைத்தான் அவர் சொல்றார், அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே. முடியலங்க, என்னால் முடியல. இயேசு கிறிஸ்துவோடைய நிலைமையை தான், என்னால் முடியல. பாவம் நிர்பந்தமானது, தவிர்க்க முடியாது, கட்டாயமாக நம்மை மேற்கொண்டு அழித்து விடுகிறது. நம்மை விட அது பலமானது. இச்சைகள் நம்மை ஆளும்பொழுது அது நம்மை ஆட்கொண்டு விடுகிறது, பூரணமாக நம்மை மேற்கொண்டு விடுகிறது. அதை காட்டிலும் நாம் பலவான்கள் இல்லை. அதனால் அது அந்த நிர்பந்தம் தவிர்க்க முடியாதது, உடைக்க முடியாதது. நம்முடைய பலத்தினாலே அதை கட்டுப்படுத்த முடியாது. நான் அதை மேற்கொண்டு விடுவேன் என்று ஒருவனாலும் சொல்ல முடியாது. பலவித நீதி போதனைகள், திருக்குறள் இருக்குது, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இந்த உண்மையை நாம் புரிஞ்சுக்கிடணும். அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இருக்கட்டும். எவ்வளோ நீதியை பேசுகிறவன்லாம் அதை பேசுகிறான். ஏன்னா அவன் அந்த நிர்பந்தத்தை புரிஞ்சிக்கிடலை, அல்லது அவன் உணரலை. பாவத்தினுடைய பலம் எவ்வளோ பெருசுன்றதை அவன் உணரலை. அதனால தான் அவன் மேற்கொண்டு மேலோட்டமாக பேசிகிட்டு இருக்கான். அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது. மோசேயின் பிரமாணம் அப்படிதான், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, இச்சிக்கக்கூடாது. ஆனால் அதனுடைய நிர்பந்தம் எப்படிப்பட்டதுன்றதை நாம தான் பாவத்துக்கு உள்ளே போகிறவனுக்கு தான் தெரியும். இயேசு கிறிஸ்து நம்மை போல அதற்குள்ளே போனவர், இந்த நிர்பந்தத்தை அனுபவிச்சவர். அதனால தான் அவர் சொல்கிறாரு, பாவங்களை நிவர்த்தி செய்கிறவர்னு. தேவனுக்காக நம்ம மேலே இரக்கமும் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஏய், நானும் அது மாதிரி தான்டா அனுபவிச்சிருக்கேன், அத்தனையும் மேற்கொள்ளலாம், இச்சை இருக்கட்டும், அது எவ்வளோ வேணாம் அவ்வளோ பெருசாக இருக்கட்டும். ஆனால் தேவன் நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். அவர் சொல்லித்தர வசனத்தை பாரு, பாவத்தை பார்க்காத, அவர் நிவர்த்தி செய்கிறவர்ன்றதை பாரு. அவற்றை விட்டுடுவோம். அவருக்கு தெரியும் அதை எப்படி பொருளாசை எடுக்கிறது, கண்களுடைய இச்சை எடுக்கிறது, நம்மளை முழுக்க பாவமில்லாதவங்களாக மாற்றுறது எப்படின்றது அவருக்கு தெரியும். மூன்றாவது அதிகாரம் இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, இப்படி இருக்க அவர் ஏதோ ஒன்று புதுசாக சொல்ல போறாரு. இது வரைக்கும் நமக்கு என்ன சொன்னாரு? ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து எப்படி ஜீவித்தாரு, இப்போ இயேசு கிறிஸ்து எப்படி நம்மளுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறாரு, எப்படி ஜீவித்தார்னு ஒன்றாவது அதிகாரமும் அவருடைய ஜீவித்தை கொண்டு பேசினாரு. இப்போ எப்படி உதவி செய்ய வல்லவராக இருக்கிறாருன்னு ரெண்டாவது அதிகாரத்துலையும் சொல்றாரு. அவர் பாவங்களை நிவர்த்தி செய்கிறவர், அவர் பாடுகளால் பூரணப்பட்டவர், அவர் மகிமையினாலும் கனத்தினாலும் முடி சுட்டப்பட்டவர். முடி சுட்டுட்டு மூலையில் உட்காந்துருக்கல, நமக்கு முன் உதாரணமாக இருக்கிறாரு. நீனும் அதே மாதிரி தேவனை நேசிச்சு உன்னை நேசிக்காம இருந்தேன்னா மகிமினாலும் குணத்தினாலும் முடி சுட்டலாம், சுட்டப்படலாம். இதுதான்டா வழி, வா அப்படியா, வேற வழி கிடையாது. பரலோகத்துக்கு குறுக்கு வழியே கிடையாதுடா. எந்த எந்த சமயம் அவங்க சொல்ற வா ஈஸியான சப உபதேசங்களும் கொண்டு போகாது பரலோகத்துக்கு. பாடு இல்லாமல் பரலோகம் கிடையாதுடா அப்படிலாம் சொல்லி நம்மளை தைரியப்படுத்தி விசுவாசிக்கிற ஆபிரகாமின் சந்ததிக்கு அவர் கை கொடுத்தார். இப்படி இருக்க மறுபடியும் எச்சரிப்பின் வார்த்தையை கொடுக்குறாரு. இஸ்ரவேல் ஜனங்களை பார்ப்பா, அவங்க விசுவாசிக்கலை, அதனால என்ன செஞ்சாங்க? தேவனுடைய கோபத்தை அடைஞ்சாங்கப்பா. ஆணையிட்டார், நான் உங்களுக்கு இந்த இளைப்பாறுதலை தருவேன்னு சொன்ன தேவன் இந்த இளைப்பாறுதல் பிரவேசிக்கிறதில்லைன்னு ஆணையிடுறார். பாருங்க, விசுவாசிங்க, விசுவாசிக்கிறவங்க தான் கை கொடுப்பாரு, விசுவாசிக்கிறவங்களுக்கு தான் அவர் தேவன் அப்படின்னு ரெண்டாவது அதிகாரத்தில் முடிச்சுட்டு விசுவாசிக்காததுனால என்ன நடக்கும் அப்படின்றத இங்கே காண்பிக்க போறாரு மூன்றாம் அதிகாரத்துல. அதுதான் அவர் சொல்ல வராரு. இப்படி இருக்க அதை அப்படியே நிப்பாட்டிட்டார். விசுவாசிக்கிறவங்களாம் இப்படிலாம் செய்வார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இப்படி இருக்க இந்த மாதிரி விசுவாசிக்காதவங்களுக்கு என்ன நடக்கும் பாரு அப்படின்னு மூன்றாம் அதிகாரத்தை திறக்கிறாரு. பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே. இப்பவுமே ஏற்கனவே நம்மளை வந்து பரிசுத்தமாக்கிட்டார். பரிசுத்தராகத்தான் இந்த அப்போஸ்தலர் பார்க்கிறார். அழைக்கப்பட்டதுனாலே நாம் பரிசுத்தவான்கள் தான். தேவன் அப்படிதான் நம்மளை பார்க்குறாரு. மரணத்தின் அதிகாரத்திலிருந்து நீ விடுதலாக்கப்பட்டுட்டேன், அதனால தான் பரிசுத்தவான்னு சொல்றாரு. அவரு நம்மளை பரிசுத்தமாக்கிட்டாரு. சிலுவையில மரணத்தின் அதிகாரத்தை உடைச்சிட்டாரு. இனிமே நம்ம நம்ம மேல மரணத்துக்கு அதிகாரம் இல்லை, அல்லது மாம்சத்தின் கிரியைகள் எதுவுமே நம்ம ஆள முடியாது. அதனால தான் நம்ம பரிசுத்தவான்கள். சுயநலம் இல்லாதனா நம்ம வெளியில வந்துட்டோம். அதை நம்ம சுதந்திரிச்சிக்காம இருக்கலாம், அவ்வளவுதான். இதை நாம் புரிஞ்சுக்கிடணும். பரிசுத்தவான்கள், பரிசுத்தவான்கள்னு வசனம் சொன்னா அது பரிசுத்தவான்கள் தான்.